கர்த்தர் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய இனிதான நாமத்தினால் இந்த திங்கட்கிழமை உங்களை யாவரையும் சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி. கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான பிள்ளைகள் நீங்கள். மறுபடியும் மறுபடியும் இந்த வேதம் சொல்லுது, நீ பயப்படாத, பயப்படாத, நான் உன்னோட இருக்கேன், உன்னை கலங்கடிக்க மாட்டேன், உன்னை யார் கையிலையும் ஒப்பு கொடுக்க மாட்டேன். ஒப்பு கொடுக்காத தேவன் இந்த மாலை வேளையில் உங்களோட வந்திருக்கார், உங்களை சந்திக்க வந்திருக்கார். என் பிள்ளைகள் ஆயத்தமாக இருக்கீங்களா? என் பிள்ளைகள் என்னை நோக்கி கூப்பிட ஆயத்தமாக இருக்கீங்களா? நான் உங்களை விசாரிக்க வந்திருக்கேங்க. அந்த விசாரிப்புக்குள்ளே உள்ள பிள்ளைகள் கண்களை மூடி அப்படியே ஜெபிப்போம். இரக்கம் நிறைந்தவரே, இரக்கத்தின் ஐஸ்வர்யனே ராஜா, ஒன்று கொதவாத குப்பைகள்ப்பா, யாருக்கும் கிடைக்காத ஸ்லாக்கியமும் பாக்கியமானது இது. எத்தனையோ பேருக்கு கிடைக்காத ஈவுப்பா. கண்ணின் மணி போல பாதுகாத்தீங்க, கொடுமைக்கு தூரத்தில் நீங்கப்பா எங்களை. சஞ்சலம், தவிப்பு, வறட்சி, அநேக பொறாமையின் கண்களுக்கு மத்தியிலிருந்து வேறு பிரித்து விலகி பாதுகாத்தீங்க. இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் சமூகத்தில் திறந்தாழ்த்தி அர்ப்பணிக்க, தேவ ஈவு பிள்ளைகளை தூதாய் நடத்த போகிற இறக்கத்துக்காக நன்றி ராஜா. பயப்படாதபடி தப்பு வச்சு விலக, இந்த உலகத்தினுடைய ஆளிக்குள்ளேயும் உலக இச்சைக்குள்ளேயும் லௌகிகத்திலையும் விழாதபடி, சிக்கிக்கொள்ளாதபடி கால்கள் தப்பி துரிதமாக நடக்க தயவும் இரக்கமும் கொடுக்க போகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளையும் உங்கள் சமூகத்தில் அர்ப்பணிக்க ஐயா. தூரத்துக்கும் பக்கத்துக்கும் சமீபம்னு சொல்லுது. அந்த வார்த்தையின்படி உங்களை விட்டு எவ்வளவு தூரம் போனாலும் வெக்கப்படுத்தாதபடி, பயப்படாதபடி மீட்டெடுக்க போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன்ப்பா. மறுபடியும் ஒரு மன்னிப்பை கொடுத்து, நீ ஏன் மகா, ஏன் பிள்ளை, நீ ஏன் மகன் அப்படிங்கிற முத்திரை அளிக்க போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன்ப்பா. முதியோர்களுக்காக, சிறு குழந்தைகளுக்காக, பச்சிளம் குஞ்சுகளுக்காக, ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். உங்கள் இரக்கம் பிள்ளைகள் கடந்து வந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். பலப்படுத்துங்க, பெரிய காரியங்களை செய், அதிசயங்களை காணப்படும், ஆசீர்வதி. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மறுபடியும் உங்களை யாவரையும் சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி. வேதம் சொல்லுது, நீ பயப்படாத, நீ பயப்படாத. வேதத்தில் அநேக இடத்துல கேட்டிருப்போம், நீ பயப்படாத, பயப்படாத, பயப்படாதன்னு. ஆனால் ஒரு இடத்துல ரொம்ப விசேஷமாக சொல்லுது. எரேமியா முப்பத்தொம்போதாவது அதிகாரம் பதினேழாவது வசனம்.
அந்நாளிலே உன்னை தப்புவிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நீ பயப்படுகிற மனுஷன் கையில் ஒப்புவிக்கப்படுவதில்லை. நீ யாருக்காக பயந்துகிட்டு இருக்கியோ அவன்கிட்ட நீ இப்போ ஒப்பு கொடுக்கப்பட போவதில்லை. நீ யாரை குறித்து பயப்படுறியோ அவன்கிட்ட கர்த்தர் உன்னை ஒப்பு கொடுக்க போகிறதில்லை. இந்த வேதம் அருமையான ஒரு வசனம் சொல்லுது. அநேகர் சொல்கிற வார்த்தை, அநேகர் ஜெபம் பண்ணும்போது சொல்கிற வார்த்தை, காலையில் இன்னாருக்கு நான் பதில் சொல்லணும், காலையில் இந்த நபருக்கு நான் பதில் சொல்லணும் பாஸ்டர், நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரில, நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரில, என் வியாபார ஸ்தலங்களில் என் வீட்டு வாசலில் வந்து நிற்பாங்க, நான் காலையில் என்ன பதில் சொல்ல போகிறேன்னு தெரில. வேதம் சொல்லுது, பயப்படாத, நீ எந்த மனுஷன் கையிலையும் ஒப்புவிக்கப்பட போகிறதில்லை, நீ மனுஷன் கையில் ஒப்புவிக்கப்பட போகிறதில்லை. அல்லேலூயா. என் மகனே, என் மகளே, கர்த்தர் உங்களை கூப்பிடுறாரு. என் மகனே, மகளே, நீ மனுஷன் கையில் ஒப்புவிக்கப்பட போகிறதில்லப்பா. நீ மனுஷன் கையில் உன்னை நான் ஒப்பு கொடுக்க மாட்டேன். நீ எனக்கு பயப்படும் போது, நீ கர்த்தருக்கு பயப்படும் போது, நீ கர்த்தருக்கு காத்திருக்கும் போது, அல்லேலூயா, இந்த உலக மனுஷன் கண்களிலிருந்து உன்னையும் என்னையும் வேர் பிரிக்க கர்த்தர் வந்திருக்காரு. இந்த உலக மனுஷருடைய கண்களிலிருந்து நீ தப்பு வைக்கப்பட போற. இந்த உலகமான ஆழி, இந்த உலகமான நாசம் மோசம், அல்லேலூயா, இந்த உலகத்தில் உள்ள என்ன போராட்டமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கொடுமையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பாரமாக இருந்தாலும் சரி, கர்த்தரை நம்பும்போது, கர்த்தரை நீங்கள் நம்பி துதிக்கும் போது, அவருக்கு பயப்படும் போது, இந்த உலக மனுஷனால் உங்களை என்ன செய்ய முடியும்? இந்த உலக மனுஷன்ட்ட அவர் ஒப்பு கொடுக்க போகிறதில்ல. இந்த உலக மனுஷன்ட்ட அவர் ஒப்பு கொடுக்க போகிறதில்ல. வேதம் சொல்லுது, உன்னை கைவிடவே மாட்டேன், உனக்கு இரக்கம் உண்டு, நீ பயப்படாத. இந்த மனுஷன் என்ன செய்வான், நீ பயப்படாத. இந்த உலக மனுஷன் கையில் உன்னை நான் ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க போகிறதில்ல. அநேகருக்கு இன்னைக்கு ஒரு பெரிய போராட்டம் என்னன்னா, நான் தெரியாமல் தவறு செஞ்சுட்டேன், நான் தெரியாமல் பாரப்பட்டுட்டேன், நான் தெரியாமல் பிறருக்கு இறக்கப்பட்டுட்டேன், நான் ஒரு ஜாமீன் போட்டேன், நான் ஒரு கடன் வாங்கினேன், இன்னைக்கு என் சூழ்நிலை ரொம்ப மோசமாக இருக்குது. அநேகத்துக்கும் அநேகமான மக்கள் இன்னைக்கு சொல்லக்கூடிய வார்த்தை, நான் பிடிபட்டுட்டேன், இந்த உலகத்துக்குள்ளே நான் சிக்கி கொண்டேன், என்னை கடன் அமுக்கிக்கிட்டே இருக்கு, நான் அதை விட்டு மீண்டு வர முடியல, இந்த கடனுங்கிற சாபத்திலேருந்து என்னால் தப்பிச்சு வர முடியலை, நான் என்ன பண்ணாலும் அந்த கடன் என்னை நெருக்கி கொண்டே இருக்கு பிரதர், எனக்காக ஜெபம் பண்ணுங்க, என்னை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும், இனி நான் அந்த தவறு செய்ய மாட்டேன், இனி நான் அந்த கையெழுத்து போட மாட்டேன்.
என் கையின் பிரயாசம் எவ்வளவு வந்தாலும் அது என் கடன் கட்டுறதுக்கே சரியாக போயிடுது. நான் கடனை வாங்கி வாங்கி மறுபடியும் மறுபடியும் கடனுக்குள்ளே சிக்கிறேன். இந்த வேதவசனம் உன்னை சொல்லுது, இந்த வேதவசனம் உன்னை பார்த்து சொல்லுது, மகனே மகளே, நீ தப்பு வைக்கப்படுவாய், நீ தப்பு வைக்கப்படுவாய். உலகமான இந்த மனுஷனுக்கு நீ தப்பு வைக்கப்படுவன்னு வேதம் சொல்லுது. இந்த எரேமியா முப்பத்தி ஒம்பது பதினேழு உங்களுக்காக எழுதப்பட்ட வார்த்தை. இனி நீ அந்த சாபத்தில் சிக்க மாட்ட, இனி அந்த சாபமான வாழ்க்கை உனக்கு கிடையாது, லாபமான வாழ்க்கை கர்த்தர் கொடுக்க போறாரு. நீ கர்த்தருக்கு பயப்படுவியா? அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுவியா? அவருடைய வார்த்தைக்கு செவிசாப்பியா? அருமையான தேவஜனமே, எத்தனையோ பேருக்கு கிடைக்காத ஸ்லாக்கியம் இது. எந்த மனுஷனுக்கும் கிடைக்காத ஸ்லாக்கியம் இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த சேனல் வாயிலாக கர்த்தர் உங்களுக்கு பேசிக்கிட்டு இருக்கார். என் பிள்ளையில நான் இன்னைக்கு இரக்கம் செலுத்த போகிறேன். என் பிள்ளைகளுக்கு இரக்கம் உண்டு, என் பிள்ளைகளுக்கு இன்னைக்கு மீட்பு உண்டு. என்னை நம்புகிற பிள்ளைகளுக்கு, என்னை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு அந்த ரட்சணிய சந்தோஷம் இன்னைக்கு கர்த்தர் கொடுக்க போகிறார். அல்லேலூயா. நீ பயப்படாத மகனே மகளே, இன்னைக்கு நீ யார் வந்தாலும் வெக்கப்படாதபடி எந்த சூழ்நிலை நீ இருந்தாலும் உன்னை கரம் பிடிக்க இயேசுன்னு ஒருவர் இருக்கார். இயேசு கிறிஸ்துன்னு ஒருவர் இருக்கார். உன்னை தப்பு வைக்கிறதுக்காக, உன்னை தப்பு வைக்க பண்ணுவதற்காக. இனி இந்த பாரம் உன்னை மேற்கொள்ளாதபடி இதை ஒரு பாடமாக எடுத்துட்டு இனி நான் கர்த்தர் சமூகத்தில் காத்திருப்பேன், இனி நான் அவரை நம்பி இருப்பேன், இனி நான் அந்த காரியம் செய்ய மாட்டேன், இனி எனக்கு துணிகரம் உண்டாகாது, இனி உலக மனுஷனுக்காக போராடத்தக்க நான் துணிகரமான காரியம் செய்ய மாட்டேன். கர்த்தர் என்ன அநேகத்துக்கும் அநேகம் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்காரே. இந்த பூமிக்கும் இந்த வானத்துக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் அவருடைய வார்த்தை எனக்கு நிறைவேறுமே. அந்த விசுவாசத்துக்குள்ள வருவீங்களா? இந்த கடனுங்கிற பாதரம், இந்த கடனுங்கிற துன்பம் அவருக்கு எம்மாத்திரம். வேதம் சொல்லுது, லாபமான எல்லாம் நஷ்டமாக மாறிடும், லாபமான சகலமும் நஷ்டம். இன்னைக்கு நம்ம எதெல்லாம் நினச்சி ஓடிக்கிட்டு இருக்கோமோ, இந்த உலக பிரயாசம் எதெல்லாம் நினச்சி ஓடிக்கிட்டு இருக்கோமோ. ஒருவர் பேசும்போது சொன்னார், பிரதர் என் கடனுக்காக நான் போராடக்கூடிய நேரமே சரியாக போயிடுது, எங்கே பிரதர் நான் ஜெபிக்க வேதம் வாசிக்க? அல்லேலூயா. அருமையான தேவஜனமே, கர்த்தர் உனக்கு சொல்கிறாரு, நீ அவர் பக்கம் திரும்பும்போது இந்த உலக மனுஷன் ஒருவனும் உன்னை எதிர்த்து நிற்க முடியாது. இந்த உலக உலக காரியம், இந்த உலக பாரம், இந்த உலக கடன், இந்த உலக சாபம் உன்னை எதுவும் செய்யாது.
நீ அவனை பின்பற்று. நீ அவரை பின்பற்றும் போது, அவரை துதிக்கும் போது, அவரை போற்றும் போது, அவரை பாடி புகழும் போது, தேவ சமூகத்தில் நீ காத்திருக்கும் போது, நீ அவருடைய சமூகத்தில் காத்திருக்கும் போது உனக்கு ரெட்டிப்பான வார்த்தை உண்டு. இந்த நிமிஷம் உனக்கு ரெட்டிப்பான காரியம் உண்டு. வேதம் அழகா சொல்லுது, நீ பயப்பட வேண்டாம், நான் உன்னை தப்பு வைப்பேன், நான் உன்னை மக்கள் மத்தியில் கனப்படுத்துவேன். இனி இந்த சாபம் உன்னை நேராது, இந்த கடனுங்கிற சாபம் உனக்கு நேரிடாது. நீ என்ன எனக்காக காத்திருப்பியா? என்னை நோக்கி கூப்பிடுவியா? இன்னைக்கு நம்மகிட்ட ஜெப ஜீவியம் இல்லை, வேத வாசிப்பு இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு தொண்ணூறு சதவீத கிறிஸ்தவ பிள்ளைகள்கிட்ட வேத வாசிப்பே இல்லை, பைபிள் எடுக்கிறதே கிடையாது. நீங்கள் அவர் பக்கம் திரும்புவீங்களா? இன்னைக்கு உங்கள் இருதயம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுமா? அப்பா, நான் உங்கள் பிள்ளையா இருந்து உங்களுக்கு சாட்சி கொடுக்க நான் விரும்புகிறேன். நான் உங்கள் பிள்ளையா இருந்து உங்களுக்கு சாட்சி கொடுக்க விரும்புகிறேன். அந்த சாட்சியின் நிமித்தம் ஒரு ஜீவ பாதை, என் வாழ்க்கை பாதை மாறணும். நான் இந்த நிமிஷம் வரையும் எதிர்கொள்ள முடியாமல் நான் நடுங்கிக்கிட்டு இருக்கேன். இந்த உலகத்தில் எதிர்த்து போராடத்தக்க திராணி இல்லாமல் நான் நடுங்கி கொண்டிருக்கேன். உங்கள் பலன் எனக்கு கிடைக்குமா? உங்கள் புது பலன் எனக்கு கிடைக்குமா? உங்கள் புது பலன் கொடுத்து என்னை ஆற்றி தேற்றி அரவணைப்பீங்களா? இந்த பதினேழாவது வசனம் சொல்லப்பட்டது போல எனக்கு ஒரு புதிய வாழ்க்கை வேணும், பாரம் இல்லாத ஒரு புதிய வாழ்க்கை வேணும், கடன்கிற ஒரு ஆளி இல்லாத ஒரு புதிய வாழ்க்கை வேணும். எனக்கு இந்த ஆண்டில் இந்த நிமிஷத்தில் அந்த பாரம் எனக்கு இருக்க இருக்கக்கூடாதுப்பா. நான் சாட்சியாக இருப்பேன், இந்த தேசமெங்கும் நான் சாட்சியாக இருப்பேன்னு கர்த்தரை நோக்கி சொல்லுவீங்களா? அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, வேத வசனம் தெளிவாக சொல்லுது, நீ சாட்சி பகரத்தக்க உனக்கு ஒரு புதிய ஜீவியத்தை கர்த்தர் உண்டு பண்ண போறாரு. ஒரு அருமையான பாதை இன்னைக்கு உனக்கு கிடைக்க போகுது. அல்லேலூயா. இந்த வசனம் உங்களுக்காகவே கொடுக்கப்பட்டது. என்னுடைய உழைப்பு அவ்வளவும் கடன் பாரத்துக்கே போயிருது. என் சம்பாத்தியம் எதுவுமே என் கையில் கிடையாது. வரவும் செலவும் ஒன்று போல இருக்குன்னு சொல்லி நீ கதறிக்கிட்டு இருக்கியா? அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, எனக்கு அருமையான தேவஜனமே, கர்த்தர் உன்னை நோக்கி கூப்பிடுறாரு. பயப்படாத. இந்த உலக மனுஷனுக்காக, இந்த உலகத்தில் நீ பட்ட பாடுக்காக பயப்பட வேண்டாம். என்னை நோக்கி பாருங்க. அவரை நோக்கி பார்க்கிற முகங்கள் வெட்கப்படுவதில்லை.
அவரை நோக்கி பார்க்குற முகங்கள் வெட்கப்படுவதில்லை. தேவ சித்தத்துக்காக, தேவ சாயலுக்காக, இது எனக்குள்ள தண்டனை, நான் செய்த பாவத்துக்குரிய தண்டனை, இந்த தண்டனையிலிருந்து தப்பு வைக்கப்படி நான் கர்த்தர்ட்ட மனம் வருந்துவேன், நான் இயேசு சமூகத்தில் மனம் வருந்துவேன், இனி அந்த தவறு செய்யாதபடி அவரை பின்பற்றுவேன்னு சொல்லி அவரை நேசிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்து மன மாற்றத்தை கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக அவருக்கு நான் ஸ்தோத்திரிக்கிறேன். ஜெபிக்கலாமா? இரக்கமும் கிருபையும் நிறைந்தவரை, இந்த மாலை வேளையில் கண்ணீரோட பாரத்தோட துக்கத்தோட இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் சமூகத்தில் அர்ப்பணிக்க. ஐயா, என் கடன் பாரம் என்ன நெருக்குது, நான் இன்னைக்கு என்ன பதில் சொல்ல போகிறேன்னு தெரியாமல் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும், கண்ணீரோடு இருக்கிற பிள்ளையும் கரம் பிடிச்சு நீங்கள் தூக்க போகிறீங்கப்பா. கரம் பிடிச்சு நீங்கள் மீட்டெடுக்க போகிறீங்க. இருதயத்தில் உங்கள் கிருபை இறங்கணும், உங்கள் சத்துவம் இறங்கணும், உங்கள் தைரியத்தையும் தெம்பையும் பிள்ளைகளுக்கு கொடுத்து எதிர்கொள்ள வச்ச கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். யாருக்கும் கிடைக்காத ஸ்லாக்கியமும் பாக்கியமும் பா இது. யாருக்கும் கிடைக்காத உங்கள் வார்த்தை இது. இனி நீ அப்பந்தொண்டுக்கு இறந்துட்டு போவதில்லைங்கிற ஒரு வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிச்சு புதிய பாதையை கட்டளையிட்ட கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். பலப்படுத்தக்கூடிய கிறிஸ்துவால் எல்லாம் செய்ய பலனுண்டுங்கிற வார்த்தையை பிள்ளைகளுக்கு உறுதிப்படுத்தி கொடுங்க. மகிமையின் தேவன் அப்படி செஞ்ச கிருபைக்காக ஸ்தோத்திரம். விசேஷமாக அந்த சேனலுக்காக, இதில் பணிபுரியக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக, அடிமை அடிமை கொடுக்கப்பட்ட ஊழியத்துக்காக உங்கள் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். சகலமும் நன்மைக்கு ஏதுவாக காரியத்தை செஞ்ச கிருபைக்காக ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை செய்யுங்க, ஆசீர்வதி. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord.